Dinamalar ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நதியை பார்க்குற, மிருகங்களை பார்க்குற, பட்சிகளை பார்க்குற, ஏன் எல்லாத்துக்குள்ளேயும் ராமன் தான் இருக்கான். நம்ம ஊர்ல பாரதியார் சொல்லலையா, காக்கை எச்சரிக்கை நிலையே நந்தலாலா, உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. நம்மளும் தான் தினம் காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறோம், காக்காயை பார்க்குறோம், கிருஷ்ண ஞாபகம் வரமாட்டேங்கிறது. என்ன பண்றது, நம்மளுடைய புத்தி அப்படி இருக்கு. பார்க்குமிடமெல்லாம் ஞானிகளை பார்த்தா, பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா, உந்தன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா பாடியிருக்கார் இல்லையா? இப்படி பார்க்க கத்துண்ட வாளுக்கு பிரபஞ்சம் இல்லை, அவளுக்கு பரம்தான் இருக்கு, பஞ்சபூதங்கள் இல்லை, பஞ்சபௌதிக பிரபஞ்சம் இல்லை. இந்த நிலை நமக்கு வந்துடுத்துன்னா யார்கிட்ட உனக்கு பிரியம் இருக்கும், யார்கிட்ட உனக்கு துவேஷம் இருக்கும், யாரோட நீ சண்டை போடுவே, யாரை கண்டா உனக்கு ஆகாது. உங்க மனசு எவ்வளவு சாந்தியா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பேதங்களும் இத்தனை வேறுபாடுகளும் எங்க இல்லாம போச்சு இல்லையா? அதனால அந்த அடிப்படை அறிவை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆதாரமான வஸ்து இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோ. ஒண்ணு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் அழகான எக்ஸாம்பிள் கொடுப்பார். இந்த தலைகாணி கடைக்கு போனால் விதவிதமாக கலரில் தலைகாணி வச்சுருப்பான். அதெல்லாம் மேலே இருக்கிற உரை தான்ப்பா, உள்ளே இருக்கிற பஞ்சு ஒன்றுங்கிற பரமஹம்சர். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நம்ம புத்தியில் அது ஏற மாட்டேங்கிறது. வஸ்து ஒன்று தான், ஆதார பொருள் ஒன்று, ஏகமேவ அத்விதீயம், இதுதான் சொல்றது. ஆனால் விவகார லோகத்துக்கு அந்த டிஃபரன்சியேஷன் வேணும், அப்பதான் உலகம் நடக்க முடியுங்கிறதுனால பகவான் உலகத்தை லீலையாக விளையாட்டா படைச்சிருக்கான்னு சொல்லப்படுறது. இந்த விளையாட்டை விளையாட்டா புரிஞ்சுனுட்டா நம்ம அதில் வந்து ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருப்போம், ஸ்பெக்டேட்டராக இருக்க மாட்டோம். நானும் சேர்ந்து விளையாடுறேன், எனக்கு அதில் துக்கம் இல்லை, அதனால என்ன அப்படின்னு சந்தோஷமாக இருப்போம். ஒரு அந்த காலத்து ஜோக் ஒன்று சொல்லுவா, ஃபுட்பால் பற்றி ஒன்றுமே தெரியாத அந்த காலத்து சமஸ்தான அதிபதி ராஜா ஒருத்தனை கூட்டின்னு போயிட்டாளாம். அப்போ வந்து ஃபுல்லாக சுதந்திரம் கிடைக்கல, பிரிட்டிஷ்காரன் வந்துட்டான், அவனோட கேம்ஸ் எல்லாம் இங்கே வந்துடுத்து. சமஸ்தான அதிபதிலாம் இருந்தா அப்போ அவன் பிஏ மந்திரி கூட வந்திருக்கான், அவன் இந்த சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்கான். அவனுக்கு அது என்னன்னே தெரியாது இந்த விளையாட்டு. அங்கே ஒரு பந்தை இங்கே இந்த அடிக்கிறான், அங்கே அடிக்கிறான், இவன் ஓடுறான் ஓடுறான். மந்திரி கூப்பிட்டானா, எத்தனை பேர் இருக்கான்னு தலையண்ணு, ஆளுக்கு ஒரு பந்து வாங்கி கூட தேவையில்லாமல் எதுக்கு ஓடிட்டு இருக்கா வாழலான்னு கேட்டானா. இல்லை, அந்த கேமே அவனுக்கு புரியல. ஆளுக்கு ஒரு பந்து வாங்கி கொடுத்துட சண்டை போட மாட்டான்னு நினச்சிட்டு இருக்கான். இந்த வாழ்க்கை பூரா லீலை, வெறும் விளையாட்டு.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காயிலே புளிப்பதென்ன நந்தலாலா, கனியிலே இனிப்பதென்ன நந்தலாலா, நோயிலே படுப்பதென்ன நந்தலாலா. பாரதியார் உடம்பு சரியில்ல போத்தின்னு படுத்துன்னு இருக்கார். ஏ கிருஷ்ணா, நீ என்ன உள்ளுக்குள்ள தவிக்கிறே அப்படிங்கிறார். ஒரு ஞானியோட பார்வை என்ன? இந்த மாதிரி வந்துடுத்துன்னா தான் தனதுங்கிறது அத்து போயிடும். அகங்காரமும் சுயநலமும் இல்லைன்னுட்டா ஒத்தொத்தரும் ஞான நிலைமைக்கு போயாச்சுன்னு அர்த்தம். அந்த நிலையில இருக்கிற ஞானிகள் கோவிலுக்கு போகிறது சுவாமி கும்பிடுறதுங்கிறது எப்படின்னா, ஒரு மேத்ஸ் வாத்தியார் வந்து பிளாக் போர்டில் ஒரு ப்ராப்ளத்தை எழுதி இதுக்கு என்ன ஆன்சர் நம்மளை கேட்குறாருன்னா, ஐயா இந்த ஆளெல்லாம் எப்படி வாத்தியார் ஆனார்னு நம்ம கேட்கக்கூடாது. அவர் அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் கேட்குறார், நமக்கு தெரியுமான்னு கேட்குறார். மகாபெரியவா சொல்லும்போது காரணம் இல்லாத பக்தின்னு ஒரு தலைப்பு கொடுக்குறாரு. அதுக்கு அவளே பிரம்மஸ்வரூபமா இருந்து உணர்ந்த நிலையில நமக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்றதுக்காக அவ கோவிலுக்கு போறதோ பூஜை பண்றதோ அவளுக்கு அது என்னன்னு தெரியும். அங்க இருக்கிறதா இங்க இருக்குங்கிறது நல்லா தெரியும். அது உணர்ந்த நிலையில அவ காட்டலைன்னா நமக்கு அந்த வழி எப்படி தெரியும்? அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு பகவானை யார் காட்டுவா? ஞானிகள் தான் காட்டுவா. பகவானோட சொரூபமே இருக்கிற ஞானிகளை பிடிச்சுன்னுட்டா அதுக்கான மார்க்கம் தெரியும். ஸ்ரீமத் பாகவதத்துல கபில வாசுதேவர் அவ அம்மா தேவஹூதிக்கு சாங்கிய யோகம் சொல்லும்போது சொல்றார், அம்மா கோவிலுக்குள்ள நான் இருக்கேன்னு நினைச்சுண்டு நிறைய புஷ்பங்கள் பழங்கள் வாங்கிட்டு போவான், வாசல்ல ஒரு ஏழை ரூபத்துல நானே தான் உட்காந்துருப்பேம்மா, எனக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டான் அப்படிங்கிற பாகவதத்திலே வருது. அதனால கோயிலில் போய் சாமி கும்பிடப்படாதுன்னு நம்ம விபரீதமா புரிஞ்சுக்க கூடாது. அங்க போய் கும்பிட்டுட்டு இங்கேயும் கொடுத்துட்டு போ, அவர் தான் அங்கேயும் இருக்கார், அவர் தான் அங்கேயும் இருக்கார் இல்லையா? அருணகிரிநாதர் சொல்றார், ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத. சந்தோஷமா குடு. கொடுக்கும்போது நீ கொடுக்குறவங்கிற எண்ணத்துல கொடுக்காதே, உனக்கு கொடுத்தவன் வந்து நிற்கிறான் வாங்கறதுக்கு, உன்னை டெஸ்ட் பண்றதுக்கு. அரிய கருண தொழாத பாக்யவ ஹரி சமர்ப்பணமாடி பதுகிரோ. புரந்தரதாசர் சொல்றார், ஜலத்தை எடுத்து அதுலயே அர்க்கியம் விடுறாப்பல அவன்கிட்டேருந்து கொடுத்து அவன் கொடுத்தது அவனுக்கு நீ கொடுக்குறப்பா, அவன்கிட்டேருந்து வந்தது அவனுக்கு கொடுக்கல, நீ கொடுக்கல. You are not the giver.
அப்ப அந்த பாவம் வர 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 வாழ்க்கையில வாழ்வியலில் ஆன்மீகம்னு இதை நம்ம சொல்லணும். குடும்ப வாழ்க்கையில வாழ்ந்துட்டே you can practice spirituality. அதுக்குன்னு தனியாக எங்கேயோ ஆசிரமத்தில் போய் உட்காரணுங்கிறதுல, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரோடையும் நல்லா பழகிண்டு அவள் எப்படி இருந்தாலும் நான் அவள்கிட்ட இன்டிஃபரண்டாக இருக்க மாட்டேன். ஏன்னா நான் கோச்சுன்னு விட்டேனே, நீ கோச்சுண்டா நானும் கோச்சுட்டேன் அப்படின்னு ஜஸ்டிஃபை பண்ணலாம். நீ கோச்சுண்டாலும் நான் கோச்சிக்காமல் இருக்கேன்னா உன் மேலே எனக்கு எவ்வளோ அன்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு காட்டலாமா இல்லையா? இல்லையா? We can practice. ஏன்னா ஒரு நாளில் வந்துவிடாது. தொடர்ந்து சத்சங்கத்தில் இருக்க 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 மகான்களோட வார்த்தையை கேட்டு நல்ல அருமையான பாடல்கள் ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லி அவ சரித்திரங்கள்லாம் உள் வாங்கிண்டு இது மாதிரி ஆகணுங்கிற எண்ணம் வரும் பொழுது அந்த எஃபெக்ட் இல்லாமல் எப்படி இருக்கும்? கிரிக்கெட் மேட்சை பார்த்துட்டு வந்தான்னா ஏதோ ஒரு கட்டை எடுத்து ஏதோ டமால்னு தட்டுறான், அந்த எஃபெக்ட் இருக்கு அவனுக்கு. ஒரு மீட்டிங் போயிட்டு இருந்தா யாரையா பார்த்து வெய்யணும் போல தோன்றது, வாய் நம்ம நம்மன்னு பிடுங்கிறது. சாதுக்களோட பழகினா அந்த குணம் எப்படி வராமல் இருக்கும்? மகான்கள் சரித்திரம் கேட்டால் அந்த எஃபெக்ட் அவனுக்கு எப்படி இல்லாமல் இருக்க முடியும்? அதனால இதை நமக்கு சஜஸ்ட் பண்றா மகான்கள்லாம் பண்ணி, உனக்குள்ள இருக்கிற வஸ்துவை நீ தெரிந்து கொள். அல்டிமேட் எய்ம் என்ன சொல்றா? கோவிலுக்கு போறே, சுவாமி கும்பிட்ற எல்லாம் ரைட்டுப்பா, ஒரு நாளைக்கு நீ என்ன தெரியுமா தெரிஞ்சுக்கணும்? உள்ளம் பெருங்கோவில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பெருமார்க்கு வாய் கோபுர வாசல், தள்ள தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கேங்கிறார் திருமூலர். பூஜை பண்ணும்போது ஒரு மந்திரம் சொல்ற வழக்கம் உண்டு. தேகோ தேவாலயா, தேகோ தேவாலயா புரோக்தோ ஜீவோ தேவ சனாதனா தஜயேத் அஜ்ஞான நிர்மால்யம் சோகம் பாவன பூஜையேத் அப்படின்னு சொல்லுவா. இந்த சரீரமே தேகோ தேவாலயா, உள்ளுக்குள்ள எந்த காலத்துலேருந்தோ இந்த ஜீவன் இருக்க, இந்த உடம்பு தான் ஒரு டேட் ஆஃப் பர்த் சொல்றோம் இல்லையா, அப்போ வந்தது. அதுக்கு முன்னாடி இந்த ஜீவன் இருந்திருக்கு, எத்தனையோ ஜென்மாக்கள் எடுத்திருக்கு, தெரியாது. அதான் ஜீவோ தேவோ சனாதனகா, அந்த பகவானோட சுரூபமா ஒரு அம்சமாக தான் இந்த ஜீவன் இருக்க. இந்த சரீரமே ஒரு ஆலயம். இந்த ஜீவனுக்கும் தேவனுக்கும் உண்டான வித்தியாசம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? தெஜையே தஜ்ஞான நிர்மால்யம். பழைய நிர்மால்யத்தை எடுத்துட்டு பூஜை பண்றாப்புல அஜ்ஞானங்கிற நிர்மால்யத்தை எடுத்துடும். சோஅகம் பாவன பூஜையேத்து, நான் என்பது இல்லை அவனே இருக்கிறான்னு உணர்ந்து கொண்டு பூஜை பண்ணேன் அப்படின்னு சொல்றது. அதைத்தான் திருமூலர் உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம்ங்கிறார். இந்த சரீரமே பகவானோட கோவில்னு நினைச்சுன்னுட்டா கோவிலுக்குள்ள எப்படி இருப்போமோ அப்படித்தானே இந்த உடம்ப நம்ம ட்ரீட் பண்ணுவோம். மகாராஷ்டிராவில் பைட்டன்னு ஒரு ஊர் இருக்கு, ஏகநாத் மகாராஜ் இருந்த ஊர். அந்த ஊருக்கு யாத்திரை போகும்போது அங்கே ஒரு தமிழர் ஒருத்தர் இருக்கார், ஒரு ராஜப்பன்னு பேர், தங்கமான மனுஷன், ரொம்ப உபகாரம் பண்ணுவார். முதல் கேள்வி ஃபோன் பண்ணாலே ஹரி ஓம் கியா சேவா அப்படிம்பார். நான் உங்களுக்கு என்ன பண்ணட்டும் மாமா அப்படின்னு கேட்பார். நம்ம என்ன சொல்ல போறோம்னு காதில் வாங்க மாட்டோம். அப்படி சேவைக்குனே இருக்கிற ஒரு ஜீவன். அவர் சொல்றார், காத்தால எழுந்திருந்த உடனேயே நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? கடவுளை நினைக்கணும், எல்லாம் நினைப்பேன். அப்புறம் என்ன பண்ணுவேன், தலையிலேருந்து கால் வரலு அப்படியே உடம்பை தடவி கொடுப்பேன். அப்படி நானே முத்தம் கொடுத்துப்பேன். கண்ணா ராஜா எப்படிடா இருக்க, உன்னால தான் நான் பகவான் நினைக்கிறேன், இவ்வளவு நல்ல காரியங்கள் பண்ணுறேனே, என் உடம்பே நீ தான் அதுக்கு காரணம். என் கண்ணு தெரியறது, காது கேட்கறது, வாய் பேசுறது, சாப்பிட முடியறது, ஜீரணமாறுது, கை கால் அசைகிறது, உறுப்புகள்லாம் நல்லா வேலை செய்கிறதே, உன்னோட ஒத்துழைப்பு இல்லாமல் நான் பகவானை அடைய முடியுமான்னு நினைச்சுப்பேங்கிற. எவ்வளோ பெரிய விஷயம் இது இல்லையா? சரீரமேவ கலு தர்ம சாதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடம்பு நல்லா இருக்கணுமே. இன்னொரு பாட்டில் திருமூலர் சொல்றார், உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன். சில பாடல்ல வைராக்கியம் வரணுங்கிறதுக்காக அப்படி சொல்லுவா. இது வந்து மலமூத்திரங்கள் இருக்கக்கூடிய ஒரு அழுக்கு பாத்திரம்னு உடம்ப சொல்லுவா. அது காரணம் வந்து தேக அபிமானம் வரக்கூடாது, அதுல மோகம் வரக்கூடாது. ஆனா இது ஒரு சாதனம், இது இல்லாம நம்ம சுவாமி தெரிஞ்சுக்க முடியாது. இதை வச்சுதான் சுவாமி தெரிஞ்சுக்க முடியும். அப்ப அந்த உடம்புக்கு என்ன முக்கியத்துவம் எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுக்கணும். சரியான முறையில சரியான ஆகாரத்தை சரியான நேரத்துல சரியான முறையில சமைச்சு இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடும் பொழுது அந்த உணவே நமக்கு மருந்தாக அமிர்தமாக ஆகிறது. பஜேஷ மந்திரத்திலேயே வருது, அமிர்தோபஸ்திரணமசின்னு. நான் சாப்பிட்ற சாப்பாடு எனக்கு அமிர்தம் ஆகட்டும்னு சொல்லி தான் சாப்பிட்றேன். கண்ட இடத்துல போய் சாப்பிட்றது, கண்டதை சாப்பிட்றது, நேரங்காலம் இல்லாமல் சாப்பிட்றது. ஒரு அம்மா என்கிட்ட சொன்னா ஒரு தினம், வயிற்று பசின்னு ஒன்று உண்டு, கண் பசின்னு ஒன்று உண்டு தெரியுமோ? நான் அது என்னது கண் பசியை நான் கேட்டதே இல்லையேன்னு. ஐயா ரொம்ப சாப்பிட்ருப்போம், அச்சோ இது மறந்தே போயிட்டேன் அப்படின்னு ஒரு தட்டு நிறைய பஜ்ஜி எடுத்துன்னு வந்தா வேண்டான்னு தோண மாட்டேங்கிறது, கண்ணு பார்த்துடுத்து. அதனால ஒரு ரெண்டு தின்னு வைப்போமே, தின்னுடுறோம். கண் பசி. ரோட்ல போகிறத என்னென்னலாம் ஃபுட் ஸ்டஃப் கண்ணில் போடுறதோ எல்லாத்தையும் தூக்கி வாயில போட்டுக்கிறது. சில பேர் ட்ரெயினில் நான் ட்ராவல் பண்ணுறதை பார்த்துருக்கேன். அவள் பேய ஒரு இவன் தாண்டிட முடியாது, ஒரு வெண்டர் தாண்டிட முடியாது. என்ன வித்தாலும் வாங்கி சாப்பிட்றதுக்குன்னு சில பேர் இருக்கா. அப்படி சாப்பிடும் பொழுது என்ன ஆறுது அப்படின்னா, சரீரம் ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஆக்கிப்படுற உன் உடம்ப ஜீரணிக்கிறதே அவ்வளோ கஷ்டப்படுறது. பகவான் எங்கே நினைக்கிறது? ஞானானந்த சத்குரு சொல்வார், அன்ன விசாரம் அதுவே விசாரம், ஆத்ம விசாரத்துக்கு ஏது நேரம். அப்படி இருக்கப்படாது. உடம்பு வேலை செய்யறதுக்கான அளவுக்கு ஆகாரம், மித சாத்வீக ஆகாரம். எந்த உணவை சாப்பிட்டா என்ன குணம் வரும்னு இருக்கே. மகாபெரிவா தெய்வத்தின் குரல்ல சொல்றார், சாதாரண தாவரங்கள் புல்லெல்லாம் சாப்பிட்ற விலங்குகளுக்கும் மிருகங்களை அடிச்சு திங்கிற விலங்குகளுக்கும் உண்டான வித்தியாசத்தை நீங்க பார்த்தாலே ஆகாரத்துக்கும் குணத்துக்கும் இருக்கிற சம்பந்தம் தெரியும்னு பெரியவா சொல்ற. அதுகள் எப்படி வயலண்டா இருக்கு. யானை அவ்வளோ பலமுள்ள மிருகம் எவ்வளோ சாத்வீகமா இருக்கு. அதை நம்ம தொந்தரவு பண்ணாம இருந்துட்டா அது ஒன்றும் பண்ணாது நம்மளை. அதனால நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் குணத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. அதுவும் சமைக்கும் பொழுதும் இறை சிந்தனையோட சமைக்கணும்னு சொல்லப்படுது. நனவுக்கு வரதுனால சொல்றேன், காத்தால 5 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் நம்மள எழுந்திருக்க மாட்டோம். சின்ன வயசுல அம்மா எழுந்து குளிச்சுட்டு சமைச்சுட்டு இருப்பா. பாட்டு கேட்கறதுனால முழிப்பு வரும். ஏந்திருந்து போய் கை கால் அலுமின்னு வந்துட்டு திருப்பி அம்மா மடியிலே போய் படுத்துட்டுருவேன். 5 மணிக்கு கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவியம் தெய்வமான்னிகம் கேட்கும். பிராத்தஸ்மராமி லலிதே தவ புண்ணிய நாம கேட்கும். இது பண்ணிட்டு தான் சமைப்பா. அந்த சாப்பாட்டை சாப்பிட்டது தான் நமக்கு இப்படி நல்ல புத்தி கொடுத்துருக்கோ தெரியல. அந்த காலத்தில் குடும்பங்கள் இப்படி இருந்தது. கரியானம் இருக்கும்போது பகவான் நாமா சொல்லுவா, சமைக்கும்போது சுவாமி நாமா சொல்லுவா. எந்த செயல் செய்தாலும் எத்தொழிலில் இருந்தாலும் ஏது அவஸ்தைப்பட்டாலும் முக்தர் மனம் இருக்கும் மோனத்தேன்னு குடும்பத்தில் இருக்க இல்லத்தரசிகள் அப்படி இருந்திருக்கா. அப்படிலாம் இருந்து அந்த சமையலை சமைச்சுட்டு அதை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு கொடுக்கும் பொழுது அதை சாப்பிட்ற வாழ்க்கை சத்துவகுணம் வராமல் எப்படி இருக்கும்? சந்தர்ப்ப சூழ்நிலையில எங்கேயோ போய் வெளியில ஹோட்டல்ல சாப்பிட்றோம். நான் விமர்சனம் பண்ணலை. அவனுக்கு எத்தனை மாதம் சம்பளம் பாக்கியோ, இன்க்ரிமெண்ட் கிடைக்கலையோ, என்ன கோபமோ சமைக்கிறவனுக்கு, அதெல்லாம் அதில் எஃபெக்ட் இருக்குமா இல்லையா? சாப்பிட்றவனை பாதிக்குமா பாதிக்காதா? நம்ம நேராக பார்க்கறதையே ஹைஜீனிக்காக இல்லாத நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியறது. ஆன்மீகமாக ஹைஜீனிக்காக இல்லாத எத்தனை விஷயங்கள் உள்ள நடக்கிறது யாருக்கு தெரியும்? வீட்டில் போனோம்னா அம்மா இருந்தா உட்காருப்பா, என்ன இவ்வளோ நேரமாக கழிச்சு வரே நீ, உட்கார் சாப்பிடு அப்படிம்பா. ஒய்ஃபாக இருந்தால் தட்டு வைக்கிற ஃபோர்ஸ்லேயே தெரியும் நம்ம லேட்டுங்கிறது. ஹோட்டலுக்கு போனால் அவன் சிரிச்சுட்டே, சார் என்ன சாப்பிட்றீங்கம்மா. அது அன்பா இது அன்பா? இது தொழில். வாய் சிரிக்கும், உள்ளுக்குள்ளே என்னத்து கேட்க போகிறானோ அப்படின்னு தெரியாது. வீட்டை கொடுக்குறவா அந்த அன்போடு கொடுப்பா, சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு கொடுப்பா. இப்படிப்பட்ட ஆகார விஷயங்கள் பகவத் அர்ப்பணமான ஒரு ஆகாரம், அது நமக்கு சாத்வீக புத்தியை கொடுக்கும். வயிறு ரொம்ப சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றா, அரை வயிற்றுக்கு சாப்பிடு, அதுக்கப்புறம் இருக்கிற அரை வயிற்றுல கால் வயிற்றுக்கு தண்ணி குடி, ஒரு கால் வயிற்று காற்று சஞ்சாரத்துக்கு விட்டுடுன்னு மகாபெரிவா தெய்வத்தின் குரலை சொல்ற. ஜீரணிக்கிறதுக்கு அதுக்கு இடம் கொடுக்குமா இல்லையா? இப்போ மிக்சி கிரைண்டரில் ஃபுல்லாக ரொப்பிட்டாலும் அது எப்படி சுத்தம்? அதே மெக்கானிசம் தானே உள்ளுக்குள்ளேயும்.
வாயை திறந்து சொல்ல முடியாத தவிக்கிறது குடல். இப்படியெல்லாம் வாழ்க்கை முறையே மாறி போய் அகால நேரத்தில் தூங்குறது, அகால நேரத்தில் எழுந்திருக்கிறது. என்ன தெய்வத்தை நினைக்க முடியும்? அந்த வாழ்க்கையில் அமைதி எப்படி வரும்? அமைதிங்கிறது ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கை, ஒழுக்கம் சார்ந்த வாழ்க்கை. ஒரு நேரத்துக்கு செஞ்சு பழகி பாஸ் கிட்ட எப்படி ஒரு சபார்டினேட் ஒர்க் பண்றானோ அந்த மாதிரி பகவான் தான் நம்மளோட பாஸ்ன்னு உணர்ந்து கொண்டு அவருக்கு சப்மிட் பண்ணி வாழக்கூடிய வாழ்க்கை. அப்படி ஒரு வாழ்க்கை வாழும்போது நிஜமாவே ஊனுடம்பு ஆலயமாயிடும். அந்த ஆலயத்துக்குள்ள இறைவன் இருக்கார், அமைதி வடிவமா இறைவன் இருக்கார்னு உணர முடியும். வள்ளல் பெருமாருக்கு வாய் கோபுர வாசல்ங்கிறார். வள்ளல் பெருமான்னா ராமலிங்க சுவாமிகளை சொல்றாரோ நமக்கு தோணும். அவர் காலத்துக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வந்துட்டார். ஆனா பின்னாடி ராமலிங்க சுவாமிகள் மாதிரி வள்ளலார் மாதிரி ஒருத்தர் வரப்போறான்னு அவருக்கு தெரியாம இருந்திருக்காது. இன்னொரு பாட்டுல கூட உருவும் மருவும்னு ஆரம்பிக்கிற திருமந்திரத்துல தருவென நிற்கும் சதாசிவன் தானேன்னு ஒரு பாட்டு. உருவும் மருவும் உருவோடருவும் எல்லாமே சிவமயமா இருக்குன்னு ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். உருவும் மருவும் உருவோடருவும் எல்லாமா இருக்கிறத உணர்ந்து தருவடிவில் இருக்கும் சதாசிவம் யாருன்னா வில்வ மரத்தடியில் இருக்கக்கூடிய சதாசிவ பிரம்மேந்திரான்னு எடுத்துக்கலாம். ரெண்டு அர்த்தமும் வருது. வள்ளல் பெருமாருக்கு வாய் கோபுரவாசன்னா ராமலிங்க சுவாமிகளையும் சொல்லலாம். ஞானிகள் எல்லாருமே வள்ளல் தான். ஞானிகள் எல்லாம் வள்ளல் தான். என்ன வள்ளல்? ஞான வள்ளல். பாரி எல்லாத்தையும் அள்ளி கொடுத்தார், கர்ணன் வாரி கொடுத்தான்னு சொல்ற இல்லையோ, அவளெல்லாம் வள்ளல்னு சொல்ற இல்லையோ. இவா என்ன கொடுக்குறா? அழியாத ஞானத்தை, பக்தி ஞான வைராக்கியத்தை கொடுக்குறா. காசு கொடுத்தா இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்கும். சாப்பாடு கொடுத்தா ஒரு வேளைக்கு ஆகும். நமக்கு வாழற வழியை காட்டிவிட்டா பரம்பரை பரம்பரையா நம்ம சௌக்கியமா இருக்கலாம்.